வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
உலு சிலாங்கூர் நகராண்மை கழகத்தின் உறுப்பினர்களாக 23 பேர் பதவியேற்றனர். புவனேஸ்வரன் மீண்டும் பதவியேற்பு. உலு சிலாங்கூர் நகராண்மை கழகத்தின் 2026 2027 ஆண்டிற்கான உறுப்பினர்களாக 23 பேர் இன்று பதவி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடிலன் சார்பில் 10 பேரும் DAP பிரதிநிதித்து 8 பேரும், அமானா கட்சியை சேர்ந்த 5 பேரும் இதில் அடங்குவர். புவனேஸ்வரன், முருகன், ஸ்ரீகாந்த் ஆகியோர் கடிலனை சேர்ந்த இந்திய உறுப்பினர்கள் ஆவர். DAP பிரதிநிதித்து தெலுகேஸ்வரி, சின்னையா, ராஜீவ் ராவ் என மூவர் உட்பட அமானா கட்சியை சேர்ந்த துரை அன்பழகம் என்பவரும் பதவி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடிலனை சேர்ந்த நகராண்மை கழக உறுப்பினர்களுக்கு புவனேஸ்வரன் தலைமையேற்கிறார். உலு சிலாங்கூர் நகராண்மை கழகத்தின் தலைவர் ஜலேஹா பிந்தி ஜமலுடின் முன்னிலையில் திங்கட்கிழமை காலை பதவியேற்பு நிகழ்ச்சி ஏற்பட்டது. உலு சிலாங்கூர் தொகுதி கடிலன் கட்சியின் தலைவர் டாக்டர் சத்யபிரகாஷ் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பதவியேற்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Keerthy Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.my இருக்குது. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
கோரினால் வானம் மாறாதா?
தினம் தீராமலே மேகம் தூராதா?
ஹாய் ஹலோ மலேசியா மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜான்வரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see you all on January 24th. Bye bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.